தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. தனுஷ் ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த தனுஷு ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். தன்னுடைய வாழ்க்கையே கஷ்ட காலமாக இருந்தாலும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்ல வழிகாட்டியா வாழக்கூடிய தனுஷ் ராசிக்காரங்களே, தான் ஒரு ரூபா சம்பாதிச்சா அந்த ஒரு ரூபா வந்துட்டு மற்றவங்க 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வழிகாட்டியா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னா சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பயன்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. எவ்வளவுதான் கடவுள் உங்களை காலை பிடிச்சு இழுத்து சறுக்கி சறுக்கி விட்டாலும் அதுக்கெல்லாம் வந்து அசராம தன்னுடைய முயற்சியால முன்னுக்கு வர துடிக்கக்கூடிய தனுஷு ராசிக்கு தலைப்பு என்னங்க போட்டிருக்கோம்? purattasi maadham அப்படிங்கிறது மிரள வைக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்குங்க. தனுஷு ராசிக்காரங்களே, 3 யோகம் உங்களை தேடி வந்திருக்கு. இந்த 3 யோகத்தின் காரணமா உங்களுக்கு அதீத அதிர்ஷ்ட பலன்கள் வந்து சேரப்போகுதுன்னு போட்டிருக்கு. தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லதுக்கும் நான் தான் பொறுப்பு, கெட்டதுக்கும் நான் தான் பொறுப்புன்னு வாழக்கூடியவங்க. ஏன்னா எனக்கு நல்லது நடக்குது அப்படின்னா நான் வந்து சரியா இருக்கேன்னு அர்த்தம். ஏதாவது கெட்டது நடக்குது அப்படின்னா நான் எங்க தப்பு பண்ணியிருக்கேன்னு அர்த்தங்க. அப்படிங்கிறத மட்டுமே நம்புறவங்க. அதுக்காண்டி தெய்வம் இல்லைன்னுலாம் நினைக்க மாட்டீங்க. நம்மளை மீறின ஒரு நல்ல சக்தி இருக்குங்க. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், கடவுளே நீ தான் எனக்கு செய்யணும், நீ தான் எனக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நான் செய்யக்கூடிய முயற்சிக்கு துணை வந்தா மட்டும் போதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறவங்க இந்த தனுஷ் ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு நவ கிரகங்களுடைய அமைப்புனாலையும் இந்த மாதத்துல கிரக நிலையினுடைய மாற்றத்தினாலையும் எப்படிங்க இருக்க போகுது? பொதுவாகவே தமிழ் மாத பலன்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய மாற்றம் தாங்க. அதை அடிப்படையா வச்சுதான் தமிழ் மாதமே பிறக்கும். சோ அப்படி சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தினால நம்மளுடைய தனுஷு ராசிக்கான பலன்கள் சுருக்கமா பார்க்கலாங்க. தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதம்ங்க. வேலையில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், புதுசா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், அனைத்து விதங்கள்லையுமே வெற்றி உண்டு, தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். சுருக்கமா இந்த விளக்கமே தனுஷ் ராசிக்கு ஒரு மனசுல ஒரு ரொம்ப ஒரு தெம்பை கொடுத்திருக்கும், நல்ல காலம் பிறந்திருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி. சோ அதற்கு தகுந்தாற் போல இன்னும் சிறப்பான பலன்களை பார்க்கலாங்க.
இந்த மூன்று யோகம் வந்திருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அது என்னென்ன யோகம்? முதல்ல இந்த மூன்று யோகங்கள் தான் உங்களுக்கு இந்த மாதத்துல அதீத பலன்களை கொடுக்க போகுது. அந்த யோகத்தை எந்தெந்த கிரகங்கள்னால உங்களுக்கு ஏற்படுத்துன்னு பார்த்தோம்னா, அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய சுக்கிர பகவானால அவர் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறி யோகத்தை கொடுத்திருக்கார். புதன் பகவானும் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறி யோகத்தை கொடுத்திருக்கார். கும்ப ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசியில வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால அங்க ஒரு ராஜயோகம் உருவாகி இருக்கு. சோ அந்தந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் கொடுக்கிறப்போ அதிர்ஷ்ட பலன்கள். இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது. அவர் பிறந்து வளர்ந்து சொந்த ஊர்லயே கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி தாங்க. சோ இந்த மூன்று கிரகங்களும் சஞ்சரிக்கிறதுனால இந்த மூன்று யோக அமைப்புனால தனுஷ் ராசிக்கு பலவிதமான அற்புதமான பலன்களை தரப்போறாங்க. அதாவது இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. பண வரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்குங்க. பல விதங்கள்ல நன்மைகள் உண்டாகும். பெரியவங்களுடைய உதவிகள் கிடைக்கும். மனசுல தைரியம், தன்னம்பிக்கை பிறக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே தயக்கமோ பயமோ இருக்காது. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது நல்ல முறையில நடக்குங்க. உங்களுடைய வாக்கு வன்மையால தொழில லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் எல்லாம் கரெக்டா வசூல் செஞ்சிருவீங்க. அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்பும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக பணிகள்ல வெற்றிகரமா செய்து முடிச்சு உங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிப்படுத்துவீங்க. இதன் காரணமா மேல் அதிகாரிகள் கிட்ட பரிசுகளும் பாராட்டுகளும் பெற போறீங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டா குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களா குடும்பத்தில இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி ஒற்றுமை பலப்படுங்க. அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கல்விக்காக பாடுபட வேண்டி இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பயணங்களால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துணிச்சலோடு எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபட்டீங்க அப்படின்னா காரிய வெற்றி உண்டுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. விளையாட்டுலையும் கவனம் செலுத்துவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறது. அதாவது அருகம்புல் மாலையிட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய காரிய தடைகள் நீங்கும். நிலுவையில் உள்ள பணம் உங்க கைக்கு வந்து சேரும். உங்க பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கு, அது திரும்ப வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு பல நாள் தூக்கத்தை இழந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வெளியில மாட்டிட்டு இருக்கக்கூடிய பணம் கூட உங்களுக்கு கைக்கு வரதுக்கு இந்த purattasi maadham அப்படிங்கிறது சாதகமான காலகட்டம்னே சொல்லலாங்க. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுஷு ராசிக்காரர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான், வக்ரகதியில ராகு, இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி நிலையில இருக்காங்க. சுகஸ்தானத்துல ராகு பகவானும், ரணருண ரோகஸ்தானத்துல குரு பகவான், கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் பகவான், பாக்கியஸ்தானத்துல புதன் பகவான், தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான் கூட்டணியில இருக்காங்க. சோ கிரக மாற்றமும் கிரக அமைப்பையும் பொறுத்து பலன்கள்னு பார்த்தோம்னா மத்தவங்களுக்கு எப்பவுமே மதிப்பும் மரியாதையும் தந்து கௌரவ மற்றவங்களுக்கு எப்பவுமே மதிப்பும் மரியாதையும் தந்து கௌரவமாக வாழக்கூடிய, அதே நேரத்துல மற்றவங்களுடைய தேவைகளையும் தயங்காம உதவிகளையும் செய்யக்கூடிய தனுஷ் ராசி அன்பர்களுக்கு இந்த purattasi maadham அப்படிங்கிறது மிகவும் யோகமான மாதமா பிறந்திருக்குங்க. உங்களுக்கு வீண் மனக்குழப்பத்தால ஒரு மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்காம இருந்தீங்கல்ல, அந்த மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். உங்களுடைய பயணங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எடுத்த காரியத்தை செய்து முடித்து வெற்றி அடைவீங்க. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுஷ் ராசிக்காரங்க தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்குங்க. தொழில் இருந்த போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமையினால சாமர்த்தியத்தினால வெற்றி பெறுவீங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய தனுஷ் ராசிக்காரங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படும். இருந்தாலும் அந்த பணிச்சுமையின் காரணமா உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. மேலும் உத்தியோக பணிகள்ல சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மன கசப்புகள் நீங்குங்க. குடும்பத்திலையும் நிம்மதி அதிகரிக்கும். உங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன கசப்புகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். பிள்ளைகள் கிட்ட ரொம்பவே பாசமாக இருப்பீங்க. பெற்றோர்கள், உறவுக்காரங்க இவங்களுடைய அரவணைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய அத்தியாவசியமான தேவைகளுக்கு செலவு செய்ய கொஞ்சம் பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வரவு வரும்போது செலவை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு செய்யுங்க. அத்தியாவசிய செலவா இருந்தா மட்டும் செய்யுங்க. அனாவசிய செலவுகளை தவிர்த்துருங்க. மேலும் உங்களுடைய அமைப்புல சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை முடிஞ்சதும் இன்னொரு பிரச்சனையும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் குறைத்து கொள்வது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகும். தனுசு ராசிக்காரங்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்புல தான் உங்களுக்கு கடவுள் வச்சிருக்காருங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூட மீண்டும் உங்களை வந்து சந்திப்பாங்க. உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ஆனா எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்வது சாதகமான பலனை கொடுக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய போறீங்க. கவனமாக படிச்சீங்க அப்படின்னா இன்னும் கூடுதல் மதிப்பெண் பெற்று சிறந்த மாணவராக விளங்கலாங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது புரட்டாசி மாதத்துடைய தனுஷு ராசிக்கான பொது பலன்கள். இப்போ தனுஷு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். திடமான செயல்பாடோடு வளம் வரக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு purattasi maadham அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. கேது பகவானும் ராகு பகவானும் கேந்திர பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலக ஆரம்பிக்கும். பணியாட்கள் உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் எல்லா விதங்களிலுமே லாபத்தை உண்டாக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நிறைவேறுங்க. உங்களுடைய ஜீவனாதிபதி புதன் உங்களுக்கு நன்மைகளை புரிகிறாருங்க. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பிற்கு எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசு வழிகளில் நீங்க எதிர்பார்த்த லாபம் உண்டாகுங்க. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் மேம்படும். முக்கியமா அதுக்கான பணம் உங்க கையில் இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடைகள் விலகும். ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்று அதற்கு தகுந்த மாதிரி நீங்க படிப்புல கவனம் செலுத்துவதனால வெற்றி உண்டு. சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கும் உங்க உழைப்புக்கும் ஏற்ற வருமானம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். சுக்கிர பகவானுடைய பார்வையினால குடும்பத்துல நிம்மதியான சூழல் ஏற்படுங்க. பொன் பொருள் சேரும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை பலப்படும். வியாபாரத்துல வருமானம் உயருங்க. சேமிப்பு அதிகரிக்கும். அடுத்ததா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய சஞ்சரிப்பு உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதானத்தை எதிர்பார்க்கிறார். எந்த ஒரு வேலையும் உங்களுடைய கவனம் அப்படிங்கிறது நேரடியா இருக்கணுங்க. யாரையும் நம்பி உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம்ங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமோடு செயல்படணுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் 26, 27 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 25, 30, அக்டோபர் மாதத்துல 3, 7, 12, 16 இந்த நாட்கள்ல நீங்க தொடங்கக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய தீமைகள் விலகி நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற அதிகமா உழைக்கக்கூடிய உங்களுக்கு purattasi maadham அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமான மாதமா இருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கிறார். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையுமே லாபமா மாத்தி கொடுக்கிறார். எதிர்பார்த்த வரவை உண்டாக்குறார். செய்து வரக்கூடிய தொழில நீங்க பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனையும் சரி செஞ்சு கொடுக்கிறார். குடும்பத்துல சந்தோஷத்தை அதிகரிக்கிறார். இந்த நேரத்துல குரு பகவானுடைய பார்வையினால செல்வாக்கு உயருங்க. தொழில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்க. முக்கியமா குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். சுப செலவுகளால குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்குங்க. நீண்ட நாட்களா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரசு வழிகளில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல அடித்தளம் உண்டுங்க. அதனுடன் சேர்த்து அனுகூலமான பலனும் உண்டு. அடுத்ததா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். புதுசா தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற உங்களுடைய முயற்சிகளுக்கு வாய்ப்புண்டு. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுவீங்க. உறவுக்காரங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. வாழ்க்கை துணையோடையும் உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படுங்க. பிள்ளைகளுக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். விவசாயம், மருத்துவம், கெமிக்கல், காவல்துறை இந்த மாதிரி பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா கூடுதல் நன்மைகளை பெற முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க. பெண்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சாதகமான பலன்களை இந்த மாதத்துல நீங்க உணர போறீங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக தேர்வு எழுதி காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வெற்றி உண்டுங்க. தேர்வு முடிவுகள் வெற்றியை கொடுக்கும். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 27, 28 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதத்துல 24, 30, அக்டோபர்ல 3, 6, 12, 15 இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ராமநாத சுவாமியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். மிகுந்த ஞான அறிவோடு பிறவிலேயே யோசித்து முடிவெடுக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் purattasi maadham அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதம் முழுவதுமே கேந்திர பலத்தோடு சஞ்சரிக்கிறதுனால நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். அரசு வழிகளை நீங்க மேற்கொள்ளக்கூடிய வேலைகள் எல்லாமே ஆதாயத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் கடகடன நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோக பணியிடங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையினால வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல வேலை அமையும். மேலும் இந்த காலகட்டத்தில் புதுசா தொழில் தொடங்க திட்டமிட்டீங்கன்னா கூட அதற்குரிய வாய்ப்புகள் அமையும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகுங்க. இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால வரவு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் இருக்கவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. முக்கியமா உறவுகளால ஆதாயம் அனுகூலமான பலன் உண்டு. ஒரு சிலருக்கு நீங்க செய்யக்கூடிய தொழில வெளியூர்ல புதிய கிளைகள் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ எல்லா விதங்களையுமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மட்டும்தாங்க இந்த நட்சத்திரத்துக்கு தேடி வந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 28, 29 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். சந்திர பகவானுடைய அஷ்டமம் நாட்கள்ல என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இன்னொரு முறை சொல்றேங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்தரணும். வீண் வாக்குவாதம் இருக்கக்கூடாது. புதிய முயற்சிகளை அந்த நாள்ல வந்துட்டு சுத்தமா தவிர்க்கணும். முக்கியமான முடிவுகள் எதுவுமே அந்த நாள்ல எடுக்கக்கூடாது. ரொம்பவே பொறுமையாகவும் நிதானமாகவும் எந்த ஒரு செயல்பாடுகளையும் அவசரப்படாம இருந்தீங்க அப்படின்னா இந்த 2 நாட்கள் நீங்க சாதகமா அமைச்சுக்கலாம். அதே போல அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதத்துல 30ஆம் தேதி, அக்டோபர் 1, 3, 10, 12 இந்த நாட்கள்ல நீங்க தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே உண்டாகும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. ஆக மொத்தத்துல purattasi maadham அப்படிங்கிறது நிச்சயமா தனுஷ் ராசிக்கு எப்பவுமே திட்டமிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு எல்லா விதங்கள்லையுமே உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரியே வாழ்க்கையை மாத்தி கொடுக்கிறார். தடைகள் விலகி, தாமதங்கள் விலகி, கஷ்டங்கள் விலகி, கண்ணீர் மாறி, கவலை மாறி, என்னென்ன விஷயங்களுக்கு எல்லாம் இத்தனை நாட்களா கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே மாறப்போகுதுங்க. சகல விதங்களையுமே சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கறதுனால purattasi maadham அப்படிங்கிறது நிச்சயமா நீங்க மிரள வைக்கக்கூடிய மாதமா தாங்க இருக்கு. யோகம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு எழுதிருச்சுங்க. அதாவது கடவுள் வந்து உங்க பக்கத்துல இருக்காருங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா இருக்கு. வந்த கஷ்டங்கள் விலகி வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகுங்க. வரக்கூடிய எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே தனுசு ராசிக்கு தரமான நாளா இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த 3 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள். இந்த நாட்கள்ல தெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் பலன் உண்டு. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு நிச்சயமா வந்து ஒரு நல்ல விதத்துல தான் இருக்கும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை உருவாக்கியிருக்கும்னு நான் நம்புறேங்க. நாளும் பொழுதும் தனுஷ் ராசிக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள்.